அனுப்பியிருக்கேன் பாருங்கள். நேற்று நான் தோட்டத்தில் வேலை செஞ்சோம். சுலோச்சனா எதிரில் வேலை செஞ்சிட்ருக்கேன். சுலோச்சனா மாடியில் ஏறி பெரிய கல் எடுத்து மண்டை மேலே போட்டா. ஸோ முகமெல்லாம் வீங்கி இருக்கு பாருங்கள். மண்டை மேலே கல் அடித்தா முகமெல்லாம் வீங்கிரும். இதே மாதிரி தான் பண்ணிட்டு வர்றா. அதுக்கப்புறம் பார்த்தாக்கா 1 ஹவர் கழிச்சு பார்த்தாக்கா இடுப்பு மேலே கல் எடுத்து அடிச்சிட்ருக்கா. போகும்போது பின்னாடி தான் கல் எடுத்து அடிப்பா. ஸோ இதே மாதிரி பண்ணிட்டுருக்கா இந்த பொம்பளை. இந்த குடும்பங்கள் மொத்த பேரும் ராங்கான வழியில் தான் கொலை பண்ணி தான் இந்த குடும்பம் வாழ்ந்துட்டுருக்கு. இந்தாண்டிக்கா சுலோச்சனா ஃபேமிலி, திருநங்கை மகேஸ்வரி ஃபேமிலி, எதிரில் பெருமாள் ஃபேமிலி, அது பக்கத்தில் எங்கள் அக்கா ஜெயந்தி புருஷன் கேசவன் ஃபேமிலி, மொத்த குடும்பமே சேர்ந்து தான் கொலை பண்ணி தான் இவங்க வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. இல்லீகல் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இப்போ என்னை டார்ச்சர் பண்ணிட்டுருக்குறாங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்துன்னு. என்னால் ஒன்றும் முடியல. கழுத்து நரம்பெல்லாம் வெடிச்சு போகிற மாதிரி அந்த அளவுக்கு அடிச்சிருக்காங்க. அருள்தாஸ் எங்கள் அக்கா வீட்டில் பூந்துனுக்கான். கண்ணெல்லாம் வலி. அவன் ஒரு சைக்கோ. அவன் சைக்கோ போய் கோசாங்க கூட சேர்ந்துக்குன்னு கோசாங்க, ராஜேஸ்வரி கஸ்தூரி ஜெயசீலன் கோசாங்க, அவங்கக்கிட்டே ஹால்ட் ஆகிட்டு 15 வயசுலேருந்து இப்போ என்ன துரத்தின்னு வர்றான். எங்கள் அப்பா எங்கள் அம்மாவெல்லாம் துடிக்க துடிக்க கொன்னவன் இவன் தான் அருள்தாஸ். மூர்த்தி அண்ணனை 22 பேர் சேர்ந்து ஸ்டீபன் ராஜா அருள்தாஸும் முந்திரி தோப்பில் அடித்து போட்டாங்க. ஏழுமலை நான் போகும்போது வரும்போது இந்த சைக்கோ அருள்தாஸ் ஸ்டீபன் ராஜ் அடித்து போட்டாங்க. என்னால் முடியல, பேசக்கூட முடியல. மண்டை வெடிச்சு போகிற மாதிரி வலிக்குது. கழுத்து நரம்பெல்லாம் குஞ்சுது. என்னை சித்திரவதைப்படுத்திட்டு வர்றாங்க. இதை கொஞ்சம் ரெக்கார்ட் பண்ணி வைங்க. இவங்க வந்து என்னை கொலை பண்ணுற நோக்கத்தில் தான் இருக்காங்க. ஏன்னா பெருமாள் புள்ளைக்கு இப்போ பொண்ணு, பெருமாள் பொண்ணு வந்து திப்ப சமுத்திரத்தில் இருக்கிறா. கோவிந்தா வெங்கடேஷ் ஆனந்தனோட சொந்த தங்கச்சி திப்ப சமுத்திரத்தில் இருக்கிறா. அவள் பிள்ளைக்கு கல்யாணம் ஆச்சு. அவங்க குடும்பத்தில் எதுனா யாருன்னா கல்யாணம் பண்ணால் எங்கள் குடும்பத்தில் வந்து இவங்க டிஸ்ட்ரிக் வைப்பாங்க. யாருன்னா கொலை பண்ணி அவனுக்கு கல்யாணம் ஆன நாள்ந்து பார்த்தா அந்த பெருமாள் புள்ள மனோகர அக்யூஸ்டு அதாவது மனோகர அக்யூஸ்டு, ஆவண பாதுகாப்பத்தில் வேலை செஞ்சவன். இவங்கெல்லாம் ஒன்றா சேர்ந்து தான் சூனியக்காரன் மூலிமா, மந்திரவாதி மூலிமா ஆவண பாதுகாப்பில் இருக்கிற ரெக்கார்டு ஃபுல்லாக எடுத்துட்டான் மனோகரன். ஒன்று ரெண்டு தான் வச்சுருக்கான் தமிழ்நாட்டோட ஆவண பாதுகாப்புனாக்கா ரெக்கார்டு, அந்த காலத்து ரெக்கார்டு. அவன் சொந்த பொண்ணை வந்து இந்த பெருமாள் புள்ள பெரியவனுக்கு கொடுத்துருக்கான். செவ்வாப்பேட்டில் பெரிய வீடு, மெத்த வீடு கட்டியிருக்கான். அவன் சொந்த மாமியார் வீடு பசுமாத்தூர். ஸோ இந்த பசுமாத்தூர் பஸ்ஸு, திப்பசமுத்திர பஸ்ஸு வந்தாலே 20 பேர் ஏறுறாங்க. அதில் பஸ் கண்டக்டர்காரனுங்க, அவங்க சொந்தக்காரனுங்க, இல்லை கூலிப்படை. பஸ் கண்டக்டர்காரனுங்க கைக்குள்ளே போட்டுக்கின்னு இந்த அளவுக்கு அமர்க்களம் பண்ணிட்டுருக்குறாங்க. என்னால் இப்போ பேசக்கூட முடியல. ரெக்கார்ட் பண்ணி வைங்க. அந்த பெருமாளோட பெரிய புள்ள பெங்களூர் இருக்கிறான். அவன் பிள்ளைக்கு தான் அந்த மனோகரனுடைய ஆவண பாதுகாப்பு. அவனுடைய பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணிக்கிறான். அவனை கொலை பண்ணிட்டாங்க. ஒன்று செய்கிறாங்கன்னா மந்திரவாதிங்க சாட்சி இருக்கக்கூடாத மாதிரி கொலை பண்ணிட்டானுங்க. அந்த ஆள் செத்துட்டாங்க. விஷம் கொடுத்தே சாவச்சாங்க. இப்போ எனக்கு சிறுக சிறுக விஷத்தை கொடுத்தாங்களா, இல்லை அந்த மூச்சு குழா வந்து நெஞ்சு குழியில் பேனா கத்தியால் திண்ணையை செதுச்சாங்களா? ஆனால் பயங்கர அடி, கழுத்து மேலே பயங்கரமாக அடிச்சிருக்காங்க. கழுத்து வந்து பயங்கரமாக வலி, முடியல. ரெக்கார்ட் பண்ணுங்கள். என் உயிருக்கு எதனா ஒன்று ஆச்சுன்னா இந்த பெருமாளுக்கு வயிற்றுல பிறந்த 4 பசங்க வேலை வெட்டி இல்லாதவனுங்க, 2 பேர் மட்டும்தான் வேலை செஞ்சிட்ருக்கானுங்க. மிச்சம் 3 பேர், 2 பேர் இந்த வெங்கடேஷ், இந்த ஆனந்தன், இவங்க வந்து எங்கள் அண்ணனை கொலை பண்ணி தான் இவங்கெல்லாம் வேலை வெட்டி இல்லாத ஒரு கல்யாணத்தை பண்ணி கொடுத்து இந்த திருநங்கை மகேஸ்வரி குடும்பத்தை ஒன்று அமைச்சு கொடுத்து அவங்களுக்கு மாதம் மாதம் படி அளந்துன்னு வரான் இந்த திருநங்கை மகேஸ்வரி. நான் என்ன பண்ணுறது, ஒன்றும் முடியல. ரெக்கார்ட் பண்ணி வைங்க. எனக்கு எதனா ஒன்று ஆச்சுன்னா மொத்த பேரையும் அரெஸ்ட் பண்ணி போர்ஜரியை பிரேக் பண்ணி உடச்சி மொத்த ரெக்கார்டு மேலூர் மாவட்டமே மாற்றியாச்சு. எனக்கு உண்டான ஷேரை பிடுங்குங்க இந்த நாய்ங்கிட்ட இருந்து. என் அப்பா அம்மா எங்கள் அப்பா எங்கள் அம்மாவுக்கு சோறு போடாமல் சித்திரவதைப்படுத்தி கொலை பண்ண எங்கள் அப்பா கழுத்து எடுத்துக்கினார். இந்த நாய்ங்க எங்கள் அப்பனுக்கு ஒரு செருப்பு எடுத்து கொடுக்கல, ஒரு டவுசர் எடுத்து கொடுக்கல. எங்கள் அப்பா சம்பாரிச்ச சொத்து மட்டும் உரிமையாக மொத்தமே பிடுங்குங்க, பிடுங்குங்க, மொத்தமே கவர்மெண்ட் ஆக்குங்க. மொத்தமே கவர்மெண்ட் ஆக்கி ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒவ்வொரு ஊர்லேயும் லேண்டு ஃபோர்ஜரி எங்கே பிரேக் ஆகிருக்குதோ அதை உடச்சி அங்கேருந்து பிடுங்குங்க. இதை வச்சு பிடுங்கி இந்துக்கள் அறநிலையத்துறை அதில் போட்டு இந்துக்களுக்கு மட்டும்தான் நீங்கள் உதவி செய்யணும். அடுத்தவங்களுக்கு உதவி செய்யக்கூடாது. காரணம், இறந்தது எங்கள் அப்பா இந்து, இந்து ஆழ்வார் குடும்பத்தை சேர்ந்தவங்க. ரெக்கார்ட் பண்ணுங்கள்.